மெல்லிசை மன்னர் MSviswanathan போட்ட ஒரு டியூனுக்கு கவிஞர் kannadasan சிரமப்பட்டு எழுதிய ஒரு பாடல் விடிய விடிய விழித்திருந்த இயக்குனர் கே balachandar என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க பதிவிற்கு போகலாம். இயக்குனர் சிகரம் கே balachandar இயக்கிய திரைப்படம் ஒன்றிற்காக தயாரிப்பாளர் ராம அரங்கண்ணல் அலுவலகத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அது என்னன்னா, கவிஞர் kannadasan அவர்களுக்கு பாடலுக்கான சூழல் சொல்லப்படுகிறது. ஆனால் கவிஞர் kannadasanால் அந்த சூழலுக்கேற்ப பாடல் வரிகளை எழுத முடியவில்லை. என்ன காரணம் என்று பார்ப்போமானால், ஒரு அண்ணன் தன்னுடைய தங்கையை திட்டுகிறான், சித்தர் பாடல் போல வரவேண்டும் என இயக்குனர் கே balachandar சொல்கிறார். இசையமைப்பாளர் MSviswanathan tune போடுகிறார். ஆனால் முதல் 2 நாட்கள் வந்து பாடல் எழுத முடியாமல் மிகவும் சிரமப்பட்டாராம் கவிஞர் kannadasan. மூன்றாவது நாள் கவிஞர் kannadasan இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனிடம், என்னையா டியூன் போட்டிருக்க, ஒரு அண்ணன் தன் தங்கையை திட்டுற மாதிரி பாட்டு எழுத சொல்றாங்க, ஆனால் நீயோ மெலடி டியூனா போட்டிருக்க, டியூனை முதல்ல மாத்தியான்னு சொல்றாரு. ஆனா இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனோ டியூனை மாற்றவே இல்லை. அதனால் அப்போது கவிஞர் kannadasanால் அந்த சூழலுக்கேற்ப பாடலை எழுத முடியவில்லை. உடனே இசையமைப்பாளர் m s vishwanathan எழுந்து அலுவலக காரில் சென்று விடுகிறார். அடுத்ததாக கவிஞர் kannadasanஐ அழைத்து செல்ல வேண்டும். அப்போது பார்த்து மழை பெய்கிறது. உடனே தயாரிப்பாளர் இராம அரங்கண்ணலை பார்த்து தனக்கு பிடித்த சில பொருட்களை வாங்கி வரச் சொல்கிறார் கவிஞர் kannadasan. அதற்கு அந்த தயாரிப்பாளர், யோ 3 நாளா பாட்டு எழுத முடியல, உனக்கு இதெல்லாம் வேணுமா? இந்த மழைக்கு என் ஆபீஸாவது ஒதுங்க இருக்கேன்னு நினைச்சிக்கோ என சொல்கிறார். உடனே கவிஞர் kannadasan அவர்கள், உன் ஆபீஸ் இல்லைன்னா என்னையா, எனக்கு ஒதுங்க வேற இடமா இல்ல, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என எதேச்சியாக சொல்லிய கவிஞர் kannadasanுக்கு திடீரென ஒரு பொறி தட்டியது. யோ, அந்த டியூன் என்னையா, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதுதானையா அந்த பாடலின் பல்லவி, விசுவை வர சொல்லியா உடனே என்கிறார் கவிஞர் kannadasan. மறுபடியும் இசையமைப்பாளர் m s vishwanathan வந்ததும் அருவியாக வந்து விழுகிறது கவிஞர் kannadasanின் வார்த்தைகள். அன்று இரவு முழுவதும் விழித்து அதிலிருந்து 4 சரணங்களை எடுப்பதற்குள்ளாக படாத பாடுபட்டு விட்டேன் என்று இயக்குனர் சிகரம் கே balachandar சொல்கிறார். இந்த பாடல் இடம்பெற்ற படம் அவள் ஒரு தொடர்கதை. அந்த பாடல்தான் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன, சொந்த வீடென்ன ஞான பெண்ணே. பின்னணி பாடகர் KJ Yesudas பாடிய இந்த பாடல் ரசிகர்களிடையே மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் அனைத்தையும் பிரபல பேச்சாளரும் கவிஞருமான நெல்லை ஜெயந்தா அவர்கள் ஓசூரில் நடைபெற்ற புத்தக திருவிழா ஒன்றின் போது தெரிவித்துள்ளார் என்பது நினைவு கூறத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் kannadasan அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு எழுதிய இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.